kan imai முடிகள் ஒரு நாளைக்கு சுமார் 1/4 மில்லிமீட்டருக்கும் குறைவாக தான் வளர்கின்றது. அவ்வாறு வளரும் முடிகள் சுமார் 5 முதல் 6 மாதங்களில் உதிர்ந்து விடுகின்றன. பின் உதிர்ந்த kan imai முடிகள் மீண்டும் முழுமையாக வளர 8 முதல் 10 வாரங்கள் எடுத்துக்கொள்கின்றது. kan imai முடிகளை அடர்த்தியாக வளர செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒரு வைட்டமின் இ கேப்சூலில் உள்ள ஜெல் எடுத்து அதை 1 டீஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெயுடன் நன்கு கலக்கி இதனை தினமும் இரவில் ஒரு சிறிய பஞ்சில் நனைத்து kan imai முடியின் மீது நன்கு தேய்க்க வேண்டும். இந்த மருந்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் kan imai முடியின் அடர்த்தியை 2 மடங்கு வலுவாக்க உதவும். அடுத்தது 1 டீஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் மற்றும் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை எடுத்து நன்றாக கலந்து அதை தினமும் இரவில் kan imai முடியின் மீது தடவி நன்கு மசாஜ் செய்து வந்தால் kan imai முடியை வலுவாக்கி நன்கு வளர செய்யலாம். சிறிய அளவிலான வாஸ்லின் எடுத்து ஒரு பழைய சுத்தமான மஸ்காரா குச்சியில் தினமும் இரவில் தூங்குவதற்கு முன் kan imai முடிகளின் மீது நன்கு தடவி வந்தால் அடர்த்தியான kan imai முடிகள் கிடைக்கும். தினமும் சாதாரணமாக கண் இமைகளை மசாஜ் செய்வதால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். எனவே நம்முடைய விரல்களில் ஒரு துளி ஆலிவ் எண்ணெய் எடுத்து 5 நிமிடங்கள் வரை சர்க்குலர் மோஷனில் கண் இமைகளை மசாஜ் செய்வதால் கண் இமைகள் அடர்த்தியாக வளர செய்ய முடியும். இதுல ஆயில் அப்ளை பண்றதுக்கு இயர்பட்ஸ் பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பழைய மஸ்காரா ஸ்டிக்கர் நல்லா கழுவிட்டு பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.